சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள் இளைப்பாறுதலில் பிரவேசிக்க முடியாதது ஏன்? ஏ. பரிசுத்தம், பி. கீழ்ப்படியாமை, சி. விசுவாசம், டி. நீதி. சரியான விடை பி. கீழ்ப்படியாமை. நாம் யாருடைய சத்தத்தை கேட்க வேண்டும்? ஏ. பெற்றோர், பி. சாத்தான், சி. நண்பர், டி. தேவன். சரியான விடை டி. தேவன். உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள் என்று யாருடைய சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது? ஏ. தாவீது, பி. மோசே, சி. சாலோமோன், டி. ஆசாப். சரியான விடை ஏ. தாவீது. இன்று என்று சொல்லுவது எதை குறிக்கிறது? ஏ. பின்னும் 2 நாளை குறிக்கிறது. பி. பின்னும் 3 நாளை குறிக்கிறது. சி. பின்னும் 1 நாளை குறிக்கிறது. டி. பின்னும் 7 நாளை குறிக்கிறது. சரியான விடை சி. பின்னும் 1 நாளை குறிக்கிறது. யாருக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது? ஏ. தேவனுடைய பிள்ளைகளுக்கு, பி. உலகத்தாருக்கு, சி. பாவம் செய்தவர்கள், டி. பரிசுத்தர்கள். சரியான விடை ஏ. தேவனுடைய பிள்ளைகளுக்கு.